Thoothukudi மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக Thoothukudi Tirunelveli தேசிய நெடுஞ்சாலையில் மங்களகிரி விளக்கு அருகே காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முரளி கணேஷ். முரளி கணேஷ், தொடர்ச்சியாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வரக்கூடிய சூழலில் தற்போது நிலவரம் என்ன, விவரங்கள்?
நந்தா, Thoothukudi மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதலே மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. அவ்வப்போது லேசாக மழை விட்ட போதும் மழை முழுமையாக விட்ட பாடில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை தவிர்த்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறிய குளங்கள், குட்டைகள் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் மழை வெள்ள நீரானது நிறைந்து அருகில் அதாவது உபரி நீராக வெளியேற துவங்கி இருக்கிறது. அப்படி இந்த புதுக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய மங்களகிரி பகுதியில் இன்று பெய்த மழையில அதிக அளவிலான வெள்ள நீர் தேங்கி Thoothukudi Tirunelveli தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இந்த வெள்ள நீரானது சூசை பாண்டியாபுரம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதிகளுக்கு உள்ள வந்து மழைநீர் புகுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2 அடி உயரத்திற்கு இங்கு இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ள வந்து இந்த வெள்ள நீரானது தேங்கி இருக்கிறது. ஆண்டுதோறும் மழை பெய்யும் போது இந்த பகுதியில் இப்படி வெள்ள நீர் தேங்குவதும் மழை விட்டப்படுவது இந்த வெள்ள நீரானது வடிந்து செல்வதும் வாடிக்கையா இருக்கிறது. இப்படிப்பட்ட காலங்களில் தங்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியும் இந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை தெரிவித்து வராங்க. இதுவரைக்கும் தங்களுடைய கோரிக்கை வந்து தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பேசலாம். சார், இந்த பகுதியில் இந்த நிரந்தர தீர்வுக்கு என்ன செய்யணும்? இந்த மாதிரி வெள்ள நீர் தேங்காம தடுக்கிறது
அதற்குள்ள நடைமுறைகளை வந்து அரசு அதிகாரிகள் தான் வந்து அதுக்கு எடுத்து மக்களுக்கு ஒரு போக்குவரத்துக்கு ஒரு இடையூறு இல்லாமல் இந்த சரி செய்து கொடுக்க வேண்டும். இந்த மழை நீர்
என்ன மாதிரியான வேலை சரி செய்யணும்? இந்த தண்ணீர் இங்கிருந்து கடந்து போறதுக்கு என்ன செய்யணும்?
இந்த தண்ணீர் இங்கிருந்து கடந்து இந்த 4 வழிச்சாலை கடந்து போவதற்குள்ள மடைகள் வந்து சிறியதாக இருக்கிறது. அது பெரியதாக அமைத்து கொடுத்து அந்த தண்ணிகளை போக்குவதற்கு வழி செய்து இந்த அரசு செய்து கொடுத்தால் நல்ல மாதிரியாக தண்ணி போகும். பொதுமக்களுக்கும் வாகனம் செல்லும் பயணிகளுக்கும் ஒரு இடையூறு இல்லாமல் இருக்கும், அமையும்.
அதாவது நந்தா, இந்த பகுதியிலிருந்து தண்ணி அந்த பகுதி செல்வதற்கு, அதாவது திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்வதற்கு அரசு வந்து இந்த பகுதியிலிருந்து பாடுறதுக்கு மாறுகாலுக்கு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து நிரந்தர தீர்வு அமையும். இது போன்று வெள்ள நீர் தேங்காதுன்னு சொல்லி இந்த பகுதியில் இந்த மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வெள்ள நீர் பாதிப்பின் காரணமாக குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் Thoothukudi Tirunelveli போக்குவரத்து சேவை எந்தவித பாதிப்பும் இல்லை. வழக்கம் போல வாகனங்கள் இந்த ரோட்டில் வந்து இயக்கப்படுகிறது. நந்தா.
நன்றி முரளி கணேஷ் விரிவான விவரங்களுக்கு.